Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ தான் டூ டேஸ்க்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், நிறைய சிறகவரை பறித்தோம். அதுக்கப்புறமும் ஏகப்பட்ட சிறகவரைகள் வந்துட்டாங்க. இப்போ இன்றைக்கி ஈவினிங் வந்து இந்த சிறகவரையில் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு டிஷ்ஷோ ரெண்டு டிஷ்ஷோ பண்ணி காமிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். நோ ஆயில், நோ குக்கிங், பச்சையாக சாப்பிட்லாம். ஆனால் அந்த பச்சையாக சும்மா சாப்பிட சில பேருக்கு பிடிக்காதுல்ல, அதை கொஞ்சம் டேஸ்டியாக சாப்பிட்றது எப்படி அப்படின்னு நேற்றே செய்யணும்னு நினச்சேன். வேறு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சதுனால இதை செய்யலை. ஸோ இதை வந்து ஸ்நாக்ஸாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ. ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் வீட்டில் வளர்த்தீங்கன்னா சும்மா ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், சாதத்துக்கு பழைய சோறுக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ஒன்று செய்ய போகிறேன். ஏன்னா பச்சையாக எப்படி சாப்பிட்டோன்னா நல்லதில்லை, அதுக்காக. ஸோ நீங்கள் அதையும் பாருங்கள், ஓகேங்களா? லாங் வீடியோவாக தெளிவாகவே நான் போட்டுறேன். அதுக்கப்புறம் இதில் நிறைய டிஷ்ஷஸ் வந்து இனி வரும் காலங்களில் இருக்குதுங்க. அப்புறம் இன்னொரு ஆசை எனக்கு, அதை நீங்கள் நிறைவேற்றுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த சிறகு அவரையில் வந்து ஒரு பர்பிள் கலர் இருக்குது.